Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் ஃப்ரை. இந்த மாதிரி ஒரு கோவக்காய் வறுவலை வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த கோவக்காய் வறுவல் செய்கிறதுக்கு முன்னால் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவக்காய் வறுவல் செய்கிறதுக்கு 1/4 கிலோ கோவக்காய் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீள நீளமாக நறுக்கிக்கலாம். இது மாதிரி கோவக்காய் வறுவல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வேணானே சொல்ல மாட்டாங்க. லன்ச் பாக்ஸ்க்கு எப்போவுமே உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி ரெசிபியும் நம்ம வச்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி கோவக்காவாக நீள நீளமாக நல்லா நறுக்கிட்டு தண்ணியில் போட்டு இது மாதிரி பிசைஞ்சு கழுவுங்க. நல்லா கொல கொலன்னு வரும். ஒரு 2 தடவை நம்ம அலசி எடுத்தால் போதும். ஏன்னா அதில் ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும், அதனால் அலசி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். 2 பச்சை மிளகா காரத்துக்கு, 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸ் போட்டுக்குவோம். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். வெங்காயம் வதங்கினோன்னே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்குவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க கோவக்காயை இதில் சேர்த்துக்குவோம். தண்ணி ஊற்றாமல் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கோவைக்காயில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம மற்ற காய்கறி மாதிரியே இதையும் அடிக்கடி நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கினதுக்கப்புறம் காய் வேக தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றி இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக விடுவோம். 5 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள்,
1/2 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள்
சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
தண்ணி ஊற்றாமையே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அதே மாதிரி வதக்கி விடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். இதுவே பெரியவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஓரளவு வதங்கி வந்தால் போதும். இந்த ஃப்ரைக்கு ஆயிலே நிறையா சேர்க்கல, ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்ததோடு சரி. அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கவே இல்லை, தண்ணியிலே வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் இது. கோவக்காயை நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்புல இருக்க கொழுப்புகள் வந்து சேராது அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ். ஸோ அதை நம்ம வந்து வாரத்தில் 2 தடவை 3 தடவை நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதான், கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது ஒரு தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு, புளி சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, இது மாதிரி எல்லாத்துக்குமே இது நல்ல மேட்சாக இருக்கும். நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஃப்ரையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.